அனைவருக்கும் வணக்கம். தந்தை Periyar பகுத்தறிவு ஆசான் என தமிழர்கள் போற்றி கொண்டாடுகிற அந்த தலைவரை பற்றி தொடர்ந்து அவதூறாக பேசி வருகிறார் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளரான Seeman அவர்கள். இது குறித்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தேன். இன்றைக்கு ஏன் திரும்பவும் இதை பேசுறேன்னா, இந்த அவர் பேசிய அந்த கருத்துக்கள் தொடர்பாக தமிழகம் முழுக்க புதுவை உள்ளிட்ட தமிழர் வாழும் பகுதிகள் அனைத்திலுமே வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு எழுந்திருக்கிறது. பலரும் வந்து Seeman ஐ மிக கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க அவருடைய கருத்துக்கு எதிராக. இன்று நடந்த செய்தியாளர் சந்திப்புல Seeman பேசியது, Seeman சொன்னது அனைத்தும் பச்சை பொய் அப்படிங்கிறத பெரியாரிஸ்டுகள் பலரும் ஆதாரத்தோட அவங்க வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப அது தேவையான ஒன்றும் கூட. இன்னைக்கு Seeman சொன்னது ஒரு கடுமையாக Periyar ஐ விமர்சிக்கிற ஒருத்தரால கூட, அவரை எதிரி, என்னோட ஜென்ம விரோதி அப்படின்னு சொல்லுகிற ஒருத்தரால கூட பயன்படுத்த முடியாத மோசமான, கேவலமான, இழிவான சொற்களை கொண்டு அவர் Periyar ஐ இன்னைக்கு விமர்சித்திருக்காரு. அது வந்து மிகப்பெரிய கொதிப்பை உண்டாக்கி இருக்கு பல பேருக்கும். Periyar ஐ பிடிக்கும் பிடிக்கல அது வேற, Periyar கொள்கைகள் தேவையா தேவையில்லையா இது வேற. ஆனால் Periyar ஏற்படுத்திய சமூக மாற்றம், Periyar உண்டாக்கி கொடுத்த அந்த சமூக நீதி, இது யாராலும் மறுக்க முடியாது. இதை Periyar ஐ வெறுப்பவர்களும் ஒப்புக்கொள்வார்கள், Periyar ஐ ஆதரிப்பவர்களும் ஒப்புக்கொள்வார்கள். ஏன் இந்த பார்ப்பனர்களே கூட அதை ஒப்புக்கொள்வார்கள். அந்த அளவுக்கு Periyar இனுடைய அந்த தாக்கம் இந்த தமிழ் சமூகத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அது இன்னும் நூறாண்டானாலும் தொடரும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. Periyar என்ன பண்ணார், Periyar உடைய கொள்கை என்ன, Periyar உடைய சாதனை என்ன, அப்படி வந்து புதுசா இப்ப கேட்க ஆரம்பிச்சிருக்கார் Seeman. இந்த Seeman உக்கு வந்து Periyar உடைய சாதனை என்ன அல்லது அவருடைய கொள்கை என்னன்னு தெரியாம தான் வந்து பத்தாண்டு காலம் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாரா எல்லா மேடையிலும். நான் போய் ஒரு முறை பிரபாகரனை சந்தித்து வந்த உடனே வந்து நான் என்னுடைய கருத்தை மாத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. பிரபாகரன் எத்தனை பெரிய பெரியாரிஸ்ட் அப்படின்னு இவருக்கு தெரியுமா? அப்போ பிரபாகரனை இவர் சந்திக்கல அப்படிங்கிறது தான் உண்மை, அல்லது சந்திச்சாலும் சும்மா ஒரு போட்டோவுக்காக சந்திச்சுட்டு வந்தார் அப்படிங்கிறது தான் உண்மை. பிரபாகரனிடம் பேசி பிரபாகரன் இவரிடம் Periyar பற்றி ஏதாவது பேசியிருந்தாருன்னா ஒரு நாளும் Seeman வாயை திறக்க முடியாது. ஏன்னா பிரபாகரன் தன்னை Periyar வழியில் நடப்பவன் அப்படின்னு பிரகடனப்படுத்தி கொண்ட ஒரு தலைவர், தன்னை ஒரு திராவிடன் அப்படின்னு சொல்லிக்கிட்ட ஒரு தலைவர். அவருடைய அவருடைய அந்த தமிழ் தேசியம் என்பது இந்த திராவிடத்துக்குள் அடங்கிய தமிழ் தேசியம் தான் அவர் சொல்றது. Dravidam னா அது ஏதோ கற்பனையான ஒண்ணு இல்லை, அது ஒரு தத்துவம், அவ்வளவுதான். இந்த Dravidam என்பது என்ன? ஆரியத்துக்கு முற்றிலும் எதிரான நிலைப்பாடு.
அவ்வளவுதான். இது இது இதை இதை இந்த அடிப்படை புரியாம தமிழ் தேசியம் இன்னும் என்னென்ன முரணான கருத்துக்கள் இருக்கோ இது எல்லாத்தையும் சொல்லி மக்களை வந்து திசை திருப்புறது அல்லது இளைஞர்களை மூளை செலவு செய்யும் வேலையை Seeman செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொன்னோம். இன்று அவர் பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் பேசிய விதம், அவர் பயன்படுத்திய சொற்கள், ஆஹ் குறிப்பா அவர் வந்து தலைவர்களாக முன்வைக்கிற பலரும், அதாவது வள்ளலாறு, வைகுண்டர், இன்னும் மபொசி, இப்படி இன்னும் தலைவர்கள் நிறைய பேர் வந்து சொல்றாரு. இவங்கெல்லாம் தான் தத்துவவாதிகள். இவர்களுக்கு இருந்த கொள்கை போன்ற ஒரு கொள்கை வந்து Periyar க்கு இல்லைன்னு சொல்றாரு. பெரிய உண்மையிலே பெரிய கண்டுபிடிப்பு. இது வரைக்கும் யாரும் செய்ய செய்யாத ஒரு சாதனை இது Seeman செஞ்சிருக்காரு. இதுல இவர் சொன்னாரே தலைவர்கள், இந்த தலைவர்களை எல்லாம் யாருமே அவமதிக்கல. ஆனா அந்த தலைவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் முரணான கோட்பாடுகள், முரணான கொள்கைகள் இருந்தன. உதாரணத்துக்கு மபொசி, அவர் தீவிரமான சமஸ்கிருத ஆதரவாளர், அவர் தீவிரமான இந்திய ஆதரவாளர். இங்க மொழி போராட்டத்துல அந்த இந்திய எழுத்துக்களை தார்பூசி அழிச்சா இவர் வந்து மண்ணெண்ணெய் எடுத்துட்டு போய் அந்த எழுத்துக்கள் எல்லாம் திரும்ப வந்து தெரிகிற மாதிரி பண்ணி வச்ச மிகப்பெரிய புண்ணியமானவர் மபொசி. அதற்காக அந்த மபொசியை தமிழர்கள் யாரும் தரைக்குறைவா பேசல. அவருடைய தத்துவம், அவருடைய கொள்கை அது. ஏன்னா பின்னாடி அதே மபொசி திராவிட கட்சிகள்ல தஞ்சம் அடைஞ்சிட்டாரு. திராவிட கட்சிகளே சரணம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து இருந்துட்டாரு. இவர்கள் தயவில் தான் வந்து அவருக்கு பதவி கிடைச்சது. இறுதி காலத்தில் எல்லாமே Dravidam தாண்டா அப்படின்னு சரண்டரானவர் தான் இவர் வந்து இன்னைக்கு தாங்கி பிடிக்கிற மபொசி. இன்னும் இது போன்ற ஒவ்வொரு தலைவரையும் பசும்பொன் முத்துராமலிங்கத்தை பத்தி இன்னைக்கு தன்னோட தலைவர் அப்படின்னு சொல்றாரு அவரு. பசும்பொன் முத்துராமலிங்கம் யாரு? Dravidam சாரி தெய்வீகமும் தேசியமும் எனது இரு கண்கள் அப்படின்னு சொன்னவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் உண்மையான விடுதலை வீரர் அப்படின்னு முழங்கினவர் அவர். அவர் எப்படி வந்து இவருடைய தமிழ் தேசியத்துக்குள்ள வந்தாரு? தேசியம் எனது கண்ணுன்னு சொன்னவர். தேசியம்னா இந்திய தேசியம். நான் முன்னே முன்னே சொன்னதுதான், இந்திய தேசியத்துக்குள்ள உட்கார்ந்துகிட்டு இவங்க தமிழ் தேசியம் அமைக்க போறாங்களா? என்னைக்கு அது? எந்த நூற்றாண்டில் அல்லது அடுத்த பிறவியில என்னைக்கு வந்து நீங்க அமைப்பீங்க? எப்படி முடியும் அது? இந்த இந்திய தேசியத்திலிருந்து விடுபட்டு தனி நாடாக உங்களால் நின்று முடியுமா? அதுக்கு முதல்ல அப்படி ஒரு கோரிக்கை வைக்க முடியுமா உங்களால? வச்சு பாருங்களேன். உண்மையில இவ்வளவு நீட்டி முனையில Periyar க்கு எதிராக இத்தனை கடுமையான சொற்களை பயன்படுத்தி இவ்வளவு பேசுறீங்களே, இந்த ஒன்றியத்துக்கு எதிராக நேரடியாக தமிழ் தேசியம் எனக்கு தனி தமிழ்நாடு வேணும், நாங்க தனி தமிழ்நாடா நிப்போம் அப்படின்னு சொல்லி பாருங்க பாப்போம். உங்களால சொல்ல முடியுமா? முதல்ல இந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தினா தூக்கி என்ன செய்யணும், தூக்கி போட்டு காலத்துக்கு வெளியே வர முடியாத அளவுக்கு பண்றுவான். அது உங்களுக்கு தெரியும். அதனாலதான் வந்து நேக்கா என்ன பண்றீங்க, இங்க யார் நம் இனத்தின் காவலனோ, யார் நம் இனத்தின் தலைவனோ அந்த தலைவன் மேலேயே பழிய போடுறீங்க. எவ்வளவு பெரிய கேவலமான அரசியல். யாராவது வந்து இந்த மாதிரி ஒரு அரசியலை செய்வாங்க? இன்று Periyar சொன்னதாக, பெண்களை பற்றி Periyar சொன்னதாக மூன்று அவதூறுகளை அள்ளி விட்டிருக்காரு Seeman. இந்த அவதூறுகளுக்கு என்னிடம் ஆதாரம் இருக்குன்றாரு. ஆதாரத்தை காட்டுன்னா Periyar இருந்த புக்கெல்லாம் வெளியே கொண்டாங்க அப்படின்னு. அதெல்லாம் என்ன ரகசியமா அலமாரியில் வச்சு பூட்டியா வச்சிருக்காங்க? பெரியாரினுடைய எழுத்துக்கள், Periyar ஒர்க்ஸ் அப்படின்ட்டு வந்து தமிழ், ஆங்கிலம் என பல மொழிகளில் அதை மொழியாக்கம் செஞ்சு விட்டுருக்காங்க. வாங்கி படிங்க. ஏன் ஓசில தான் படிப்பீங்களா? நாட்டுடைமையாக்கு அப்புறம் படி. அது நாட்டுடைமையான பிறகு Periyar எழுத்துக்களை படிச்சு அப்புறம் தான் உங்களுக்கு ரொம்ப தெரியணுமா? அதுல ஆதாரம் எடுப்பீங்களா? போன Periyar புக்கு அவ்வளவு இருக்கு, போய் வாங்கி படிங்க. வாங்கி படிச்சீங்கன்னா தெரியும் அவர் என்ன எழுதினாரு, என்ன பேசினாரு, எந்த சூழலில் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தினார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதிலும் பெண்களை பற்றி Seeman சொன்ன தாயுடன், மகனுடன், சகோதரிகளுடன் அப்படின்னு Periyar சொன்னதா என்ன நம்மால அதை சொல்ல முடியல. இது ஒரு தடித்தன அரசியல். இது சீமானுடைய உடல் மொழியை பாருங்க, இது மாதிரி ஒரு தடித்தன அரசியல் எதுவுமே இருக்காது. சத்தம் போட்டு பேசிட்டா சொல்றதெல்லாம் உண்மையாயிடுமா? சத்தமா கத்தி பேசுனா அல்லது எடுத்து பேசுறவங்க வந்து கேள்வி கேள்வி எடுத்து கேள்வி கேட்ட யாரா இருந்தாலும் உடனே வந்து அவனை அடிக்கிற மாதிரி பேசுனா, அவனை பயமுறுத்துற மாதிரி பேசுனா நீங்க பேசுறதெல்லாம் உண்மையாயிடுமா? நீங்கள் பேசுவது நூறு சதவீதம் வடிகட்டிய பொய் அப்படிங்கிறது வந்து அம்பலத்துக்கு வந்துருச்சு. மக்கள் வந்து அதை சொல்றாங்க. இதை நான் சொல்லல, மக்கள் அத்தனை பேரை Seeman பேசுறதெல்லாம் ஒரு பேச்சா, அதெல்லாம் வந்து பொருட்டா எடுத்துக்கிறீங்களா? அவர் சொல்றது எதுவுமே உண்மை இருக்காது, வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறாரு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பொதுமக்கள் சீமானுடைய பேச்சுக்கள் பற்றி வைத்திருக்கிற கருத்து. அதை விட முக்கியமானது என்னன்னா, பிரபாகரன் பிரபாகரன் இவருடைய மூலதனம் பிரபாகரன் தானே. இந்த பிரபாகரனை இவர் எத்தனை நாள் பார்த்தாரு, எத்தனை நிமிஷம், எத்தனை மணி நேரம் அவர் கூட பேசினார், இல்ல எத்தனை நிமிஷம் பேசினார், அதை வந்து ஆதாரத்தோட அவரால் சொல்ல முடியுமா? ஆனால் அவர் கட்சியை சேர்ந்த மகளிரணியை சேர்ந்த மிக முக்கியமான பிரமுகர் காளியம்மாள் சீமானை வைத்துக் கொண்டு பொது மேடையிலேயே கிழிச்சாரு. எட்டு நிமிஷம் தான் பேசினாரு. பிரபாகரனை சந்திச்சு எட்டே எட்டு நிமிஷம் தான் பேசினாரு. ஒரு நாள் முழுக்க பேசுறதாவே வச்சுக்கிட்டா கூட இன்னைக்கு பேசுற கதைகள் எல்லாம் சாத்தியமா? சோறு, தண்ணி, தூக்கம், வேற தொழில் எதுவுமே இல்லாம சீமான பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு கதை கதையா பிரபாகரன் சொல்லி இருந்தா மட்டும்தான் இன்னைக்கு Seeman சொல்கிற கதைகள் எல்லாம் நம்ம நம்ப வேண்டி வரும். நடந்திருக்க முடியுமா அது? பிரபாகரனை சந்திக்கிறது எத்தனை பெரிய சவால் அப்படிங்கறத அந்த காலகட்டத்தை நம்ம பார்த்தவங்க. அந்த ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்குமான காலகட்டம், ஏன் அதற்கு முன்பு பிரபாகரன் கொடுத்த பேட்டி, இது அத்தனையுமே வந்து நம்ம ஒரு செய்தியாளராகவே பார்த்தோம். Seeman மாதிரி இல்ல, ஒரு செய்தியாளரா களத்துல இருந்து பார்த்திருக்கோம். தொண்ணூத்தி நான்குல இருந்து ஒரு செய்தியாளரா அந்த களத்துல நிக்கிறோம். ஈழ நிகழ்வுகள் அனைத்தையும் பார்க்கிறோம். இறுதி போர் காலகட்டத்தில் ஈழத்தில் நடந்த அத்தனை நிகழ்வுகளையும் ஒரு செய்தியாளரா அவ்வளவு செய்திகளை வந்து நம்ம கொடுத்திருக்கோம் இந்த உலகத்துக்கு. இவர் என்னடான்னா ஒரே ஒரு நாள் ஒரு எட்டு நிமிஷம் சந்திப்பு, அதை வைத்துக்கொண்டு இந்த தமிழகத்தில் இத்தனை ஒரு தடித்தாண்டவம் ஆடுகிற அந்த ஒரு நிலையை வந்து உண்மையிலே கால சகிக்காததான் நான் இன்னைக்கு பேசுறேன். என்னைக்குமே சீமானை வந்து பெருசா ஏத்து பேசுறதே இல்லை. ஏன்னா அவருக்கும் எனக்குமான அந்த நட்புங்கிறது அது இருக்கு. அவர் என்னைக்குமே வந்து ரொம்ப சகோதர பாசத்தோட பேசுறது பழகுறது அதெல்லாம் வந்து இருக்கு, அதெல்லாம் உண்மைதான். ஆனாலும் இன்று அவர் பேசியதை நிச்சயமாக ஒரு தமிழனாக, பெரியாரால் கலைஞரால் பயனடைந்த ஒரு தமிழனாக என்னால் நிச்சயமாக இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, சகித்து கொண்டு அமைதியா இருக்கவும் முடியாது. அப்படிங்கிறதுனாலதான் இதை நான் சொல்றேன். இன்னொன்னு, அரசு ஏன் வேடிக்கை பார்க்கிறது, அரசு ஏன் அமைதி காக்கிறது, அல்லது பெரியாரை போற்றி கொண்டாடுகிற இத்தனை தமிழர்களும் ஏன் அமைதி காக்கிறாங்க? இத்தனை கோடி மக்கள், இந்த தமிழ் மக்கள் உலகம் முழுக்க கிட்டத்தட்ட பதினைந்து கோடி தமிழ் மக்கள் இருக்காங்க. இந்த தமிழ் மக்கள்ல தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து பெரியாரை தங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள், அல்லது Periyar இந்த இனத்தின் தலைவர், இந்த இனத்தின் விடிவெள்ளி அப்படின்னு வந்து இன்னைக்கு வரைக்கும் அவரை போற்றி கொண்டாடுபவர்கள் தான். அதை வந்து யாராலும் வந்து மறுக்க முடியாது, யாராலும் மாற்ற முடியாது. ஒரு பத்து சதவீதம் பேர் மாற்று கருத்து வச்சிருப்பான தவிர அவன் கூட வந்து Seeman மாதிரி கேவலமா வந்து பேச மாட்டான். சோ இந்த மாதிரியான ஒரு தலைவரை, இத்தனை கோடி மக்கள் போற்றி கொண்டாடுகிற ஒரு தலைவரை பொதுவெளியில் இவ்வளவு அவமானப்படுத்தியும் கீழ்த்தரமாகவும் பேசுவதை இந்த அரசு எப்படி பொறுத்து கொண்டிருக்கிறது? அல்லது பெரியாரை கொண்டாடுகிற இந்த சமூகம் ஏன் வேடிக்கை பார்க்கிறது? இந்த கேள்வி உண்மையிலே வந்து ஒவ்வொரு தமிழனுக்கும் வந்து இன்னைக்கு வந்து எழுந்திருக்கோம். அந்த அளவுக்கு ரொம்ப கேவலமாக அமைந்தது சீமானுடைய பேச்சு. அதே போல இவர் பெரியாரோடு ஒப்பிட்டு யார் யாரையோ சொல்றாரு. திடீர்னு வந்து அவரு கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரத்தை பத்தி பேசுறாரு. அஹ் அவருக்கு அவருடைய மகன் வந்து பெரியாருக்கு எழுதிய கடிதத்தை Periyar வந்து பத்திரமா வச்சிருந்தது ஒரு குற்றம்ங்கிறாரு. ஏன் அப்படின்னா, ஏன் இந்த கடிதத்தை வச்சிருக்கிறார்? இந்த எதிர்கால சந்ததிகளுக்கு வந்து கப்பலோட்டிய தமிழன் என்கிட்ட பிச்சை கேட்டான் பாருன்னு காட்டுறதுக்கு வச்சிருக்கியான்னு கேட்கிறாரு. ஒரு சைக்கோ, ஒரு மனநிலை பிறழ்ந்தவன் கூட இதெல்லாம் பேச முடியுமா? கப்பலோட்டிய தமிழர்கள் போற்றப்பட்ட மா வஉசியை வந்து அவர் மதிக்கிறார். அவருடைய விளைவுதான் அங்கிருந்து வந்த கடிதத்தை அவர் பொக்கிஷமா வச்சிருக்கார். கண்ணாடி பேழையில அதை பத்திரப்படுத்தி வச்சிருக்காங்கன்னா அந்த கடிதத்துக்கு அவங்க தந்த முக்கியத்துவம் என்னங்கிறது Seeman மாதிரி மூன்றாம் தர அரசியல்வாதிகள் புரிஞ்சுக்க முடியல பாத்தீங்களா? இதுதான் வந்து இன்றைய தலைமுறைக்கு காத்திருக்கிற ஆபத்து. ஏன்னா இந்த மாதிரி தவறான ஒரு பாதையை Seeman தொடர்ந்து காட்டிக் கொண்டிருக்கிறாரு. அந்த பாதையில் விட்டில் பூச்சிகள் மாதிரி வந்து பல இளைஞர்கள் அவர்கள் வந்து சீமானாவது வந்து முதுமையை நோக்கி போய்கிட்டு இருக்கார். ஆனா இவர் இவரை நம்பி, இவர் பேச்சை நம்பி பின்னாடி வருகிற இளைஞர்கள் கூட்டம் இருக்க, அது வந்து மிக இளம் வயது, இன்னும் சாதிக்க ஏராளமாக இருக்கு அவங்களுக்கு. அவர்களை எல்லாம் தவறாக வழி நடத்துகிறார் அப்படிங்கிறத இப்ப நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. இல்லைன்னா இந்த கருத்தை ஒரு பெண் பக்கத்துல இருக்காங்க, ஒரு பெண்ணை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு பெத்த தாயோட, பெத்த பொண்ணோட, அல்லது கூட பிறந்த அக்கா தங்கச்சிகளோட இந்த வார்த்தையை எப்படியா பயன்படுத்த முடியுமா? பயன்படுத்த நாக்கு கூசாதான்.
எவ்வளவு கேவலம் அது. அந்த பெண் சங்கடத்தோட உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் ஒரு தலைவரை வந்து என் தலைமுறையில் இதுவரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. இவ்வளவு கேவலமாக பேசுகிற, இவ்வளவு தடித்தனத்தோடு அரசியல் செய்கிற ஒரு வெற்று கூச்சல் மட்டுமே என்னுடைய தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் பண்ணுகிற ஒருத்தரை வந்து நான் என் லைஃப்ல பார்த்ததே கிடையாது. அதிலும் குறிப்பா இன்று நான் பார்த்த அந்த செய்தியாளர் சந்திப்பில் Seeman பேசியது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சட்ட ரீதியாக இதில் நடவடிக்கை எடுக்க முடியும்னா அரசு இன்னும் அளவு கூட தயங்காம உடனடியாக வந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். இனி ஒரு நாளும் பொதுவெளியில் பெரியாரை பற்றியோ அல்லது தமிழகத்துக்காக பாடுபட்ட கலைஞர் உள்ளிட்ட எந்த தலைவர்கள் பற்றியும் Seeman பேசக்கூடாது. பேச அவருக்கு உரிமையும் கிடையாது, தகுதியும் கிடையாது. இது வந்து அவரை நன்கு தெரிந்த ஒரு ஒரு பத்திரிகையாளனாவே வந்து நான் இதை முன்வைக்கிறேன். இதை அவர் பார்த்தாலும் சரி பார்க்கறனாலும் சரி, எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்லை. ஆனால் Seeman பேசுவது, Seeman முழங்குவது, Seeman இன்று செய்து கொண்டிருப்ப அனைத்துமே தமிழினத்துக்கு எதிரானது, தமிழர்களுக்கு எதிரானது. தமிழர்களை எப்படியாவது வந்து அடக்கி ஆண்டு விட வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிற காவி கூட்டத்துக்கும் சங்கிகளுக்கும் ஆர் எஸ் எஸ் கும்பலுக்குமானது அப்படிங்கிறத தெள்ள தெளிவா வந்து அவரு விளக்கி கூறி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவ்வளவு தூரம் பெரியாரை பத்தி அவர் கேவலமா பேசுறாரு. ஆதாரத்தை கே கொடு அப்படின்னு சொன்னா ஆதாரங்கள்லாம் உங்ககிட்ட இருக்குது, எடுத்து திறந்து விடுங்க, நாங்க வந்து எடுத்து கொடுக்குறேன்றாரு. யாராவது சொல்லுவாங்களா? ஒரு தலைவன் பேசுற பேச்சு அது. அதுக்கப்புறமா நடக்கிறது தான் கிளைமேக்ஸ். இவர் இவ்வளவு கேவலமா பேசுறாருல Periyar பத்தி. இந்த பேச்சுக்கு ஆதரவு எங்கிருந்து வருது தெரியுமா? உடனடியா வர்றது நாக்பூர் கோஷ்டி கிட்ட தான் வருது. அண்ணாமலை ஆதரவு தெரிவிக்கிறான் இதுக்கு. அவன் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் சொல்றதுக்கே வெக்கமா இருக்கு. இந்த அண்ணாமலை சீமானை ஆதரித்து உடனடியாக கருத்து தெரிவிக்கிறான். ஆதாரம் எங்கிட்ட இருக்கு நான் காட்டுன்றான். உண்மையிலேயே நீ ஒரு ஆண்மகனாக இருந்தா, உண்மையான ஆண்மகனா இருந்தா Periyar இப்படி பேசினாருன்னு சொல்றதுக்கு ஆதாரத்தை எடுத்து காட்டு. அதை காட்டி நீ மட்டும் நிரூபிச்சுட்டா உண்மையா வந்து ஒத்துக்கிற நீ ஒரு ஆண்மகன் சொல்லிட்டு. இல்லைன்னா உன்னை விட கேவலமான, புழுவை விட கேவலமான ஒரு பிறவி அப்படின்னு தான் அர்த்தம். ஆக சீமானுடைய இந்த வாய்ஸ், Seeman திடீர்னு பெரியாருக்கு எதிராக இவ்வளவு பொங்குறாரு, ஏன் ஏன் எல்லாரும் கேட்கறாங்களே, ஏன் பொங்குறாரு? அதுக்கு காரணம் அவரை அங்கிருந்து இயக்குவது யாருன்னா அது அண்ணாமலை வந்து சொல்றார். Seeman பெரியாரை பத்தி பேசினா அண்ணாமலை சப்போர்ட்டுக்கு வர்றாரு, ஆர் எஸ் எஸ் கும்பல் சப்போர்ட்டுக்கு வருது. ஆளுநர் அவ்வளவு அவ்வளவு தூரத்துக்கு வந்து அவர் ஆனந்தமா வந்து இதை பார்த்துக்கிட்டு இருக்காரு. சோ நான் முன்னே சொன்னதுதான் இது. இந்த பாஜக பாசிச ஆர் எஸ் எஸ் கும்பலுக்காக Seeman உடனிருந்தே தங்கள் சகோதரர்களை கருவறுக்கிறது இது. அதான் இதுக்கு அர்த்தம்.
இந்த Seeman இவ்வளவு தூரம் பேசுறாரு, இதுக்கு காரணம் யாரு? இந்த Periyar உம் இந்த கலைஞரும் இல்லைன்னா சீமான்ற ஒரு ஆள் வந்து பேச முடியுமா? வாய் இவ்வளவு வந்து ஆடுமா? அப்பே வந்து கருவுல அறுத்து தள்ளிட்டுப்பாங்க. அந்த மனிதர் கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபது ஆண்டு காலம் வந்து ச-, தன்னுடைய இளமையிலிருந்து இறக்கும் வரை இந்த சமூகத்தின் முன்னேற்றம் மட்டுமே என்னுடைய ஒரே நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பாடுபட்டாரு. அவர்கிட்ட முரண்பாடு இருக்கலாம், அவர் தமிழை திட்டி இருக்கலாம், தமிழர்களை திட்டி இருக்கலாம், என்ன வேணா சொல்லிருக்கலாம். அவர் சொன்ன அத்தனையும் தமிழர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், அதுதான் முக்கியம். அவர் சொன்னதை தமிழர் ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு கூட சொல்ல வேணாம். ஆனா அவர் சொன்னதை அமைதியா வந்து கடந்து வந்துட்டாங்க. ஏன் சொல்றாரு இதை? ஏன் திட்டுறாரு இதை? அப்பா ஏன் திட்டுறாரு? தாத்தா ஏன் திட்டுறாரு? நம்ம மேல உள்ள அக்கறையில திட்டுறாரு. நம்ம பண்றது அவருக்கு சகிக்கல. எவ்வளவு வாட்டி நான் உங்களுக்கு சொல்றது, நான் சொல்றது உரைக்கலடா தண்டமே அப்படின்னு திட்டுறாருல்ல. அந்த மாதிரி அவர் சொன்ன கருத்துக்களை முழுசா கடைபிடிக்காத அந்த சமூகத்தின் மீது அவருக்கு இருந்த கோபம், அந்த கோபத்தின் வெளிப்பாடாதான் அந்த கருத்துக்களை எல்லாம் தமிழர்கள் ஏத்துக்கிட்டாங்க. பெரிய அறிவாளி இவருக்கு இன்னைக்கு வந்து தெரியுது Periyar இதெல்லாம் பண்ணிட்டாருன்னு. இத்தனை காலமும் இருந்த தலைவர்களுக்கு தெரியாது, இத்தனை காலம் Periyar ஐ போற்றி கொண்டாடி கொண்டிருந்த தமிழர்களுக்கு தெரியாது. அதெல்லாம் இல்ல, உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், உங்களுக்கு மட்டும்தான் புதுசா கொம்பு முளைச்சிருச்சு இல்லையா? எத்தனை பெரிய அயோக்கியத்தனம் இதெல்லாம். கிராமங்களில் போய் இதே வார்த்தையை பயன்படுத்தி பாருங்க, நீங்க திரும்ப கால் வைக்க முடியாத அளவுக்கு வந்து உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்து அனுப்புவாங்க. Seeman மாதிரியான தலைவர்கள் நிச்சயம் அந்த தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. அவர்கள் முற்றாக வந்து அகற்றப்பட வேண்டியவர்கள். தமிழர்கள் புறக்கணிக்க வேண்டாம் அவர்களை. நிச்சயமாக உண்மையான ஒவ்வொரு தமிழனும் தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு கடைசி வரைக்கும் தமிழ்நாட்டு தமிழருக்கு வேணும் அப்படின்னு கேட்டுக்கொண்ட போராடிய Periyar ஐ தலையில தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டே தான் இருக்கணும். இந்த மாதிரி தற்குறிகளை உடனடியா புறக்கணிக்க ஆரம்பிக்கணும். அதுதான் இந்த வீடியோ மூலம் நான் உங்ககிட்ட வைக்கிற வேண்டுகோள்.